ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi good vibes audio சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
அத்தியாயம் இருபத்தி நான்கு. நல்ல காலம் வரும். மணிமேகலை அறவணடிகளின் பாதம் பணிந்து எழுந்தாள். அறவணடிகள் முகத்தில் எல்லாம் அறிந்த அமைதி. அவள் கையில் இருந்த பாத்திரத்தை சுட்டிக்காட்டி,
அது அமுதசுரபிதானே
என்றார் தெரியாததைப் போல. ஆமாம் குருதேவா என்றாள் மணிமேகலை.
அந்த தெய்வ பாத்திரம் எப்படி உன் கைகளுக்கு வந்தது?
மணிமேகலை அந்த கதையை விரிவாகச் சொன்னாள். கடைசியாக அமுதசுரபியின் கதையை அறவணடிகள் சொல்வார் என்று தீவதிலகை சொன்னதையும் குறிப்பிட்டாள்.
சொல்கிறேன்
என்றார் அறவணடிகள். அதற்கு முன்னால் உங்களுடைய முற்பிறவியை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும்.
பல வருடங்களுக்கு முன்னால் புத்த பெருமானின் காலடிகளில் பதிந்த பாத பங்கய மலையை வணங்குவதற்காக சென்றிருந்தேன். அங்கே துச்சயன் என்ற அரசனை சந்தித்தேன். இந்த துச்சயன் வேறு யாரும் இல்லை, இப்போது நீ சொன்னாயே அந்த தாரை வீரை சகோதரிகளின் கணவன்தான். அப்போது அவன் கச்சைய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தான்.
அறவணடிகளை பார்த்தவுடன் துச்சயன் பணிவாக வணங்கினான். அவருக்கு முறைப்படி மரியாதை செய்தான். துச்சயனுக்கு ஆசி வழங்கிய அறவணடிகள்,
என்னப்பா, நீயும் உன் நாடும் நலமா? உன்னுடைய மனைவிகள் இருவரும் நலமா
என்று விசாரித்தார். அவ்வளவுதான். துச்சயன் கண்களில் நீர் கொட்ட ஆரம்பித்தது. தன்னை தானே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் கதறி அழத் தொடங்கினான் அவன்.
அரசனே, என்ன ஆனது? ஏன் இப்படி அழுகிறாய்
என்று பதறினார் முனிவர்.
எதுவானாலும் தயங்காமல் என்னிடம் சொல். முனிவரே, கொஞ்சம் நாள் முன்பு நான் புதிதாக ஒரு யானை வாங்கியிருந்தேன். அந்த யானை இன்னும் பழக்கப்படவில்லை என்பதால் அதை பத்திரமாக ஒரு இடத்தில் கட்டி போட்டிருந்தோம். இந்த விஷயம் என்னுடைய மனைவி வீரைக்கு தெரியாது. அவள் சாதாரணமாக அந்த பக்கம் போக யானை அவளை தாக்கி கொன்றுவிட்டது. வீரை இறந்த செய்தி கேட்டதும் அவளுடைய சகோதரி தாரைக்கு மனம் தாங்கவில்லை. அவளும் உப்பரிகையிலிருந்து கீழே விழுந்து இறந்து விட்டாள்
என்றான் துச்சயன்.
என்னுடைய அன்பான மனைவிகள் இருவரையும் ஒரே நாளில் இழந்து விட்டேன். நான் என்ன பாவம் செய்தேனோ? துச்சயா, இது உன்னுடைய பாவத்தால் நிகழ்ந்தது அல்ல. தாரையும் வீரையும் முற்பிறவியில் செய்த வினைகளுடைய விளைவு
என்றார் முனிவர்.
பெரிய இழப்புதான். ஆனாலும் நீயே இப்படி மனம் கலங்கியிருந்தால் உன் நாடு என்னாகும்? உன்னுடைய மக்களை நினைத்து நீ உனது மனதை தேற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடி நடக்கும்.
அறவணடிகள் சில சம்பவங்களை மணிமேகலையும் மாதவியும் சுதமதியும் வியப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் தங்களுடைய முற்பிறவியில் நிகழ்வுகள் என்று நினைக்கும் போது அவர்களுடைய ஆச்சரியம் இன்னும் பல மடங்கு அதிகரித்தது.
நாடகம் நடக்கும் அரங்கில் நடிகர்கள் ஒரு காட்சியில் முனிவராக வருவார்கள். அடுத்த காட்சியில் அந்த வேஷத்தை கலைத்துவிட்டு வேறு ஒப்பனை செய்து கொண்டு அரக்கர்களைப் போல தோன்றுவார்கள். அதுபோல் அப்போது தாரை வீரையாக இருந்த நீங்கள் இப்போது மாதவி சுதமதியாக பிறந்திருக்கிறீர்கள்.
மாதவி சுதமதியின் கதையை சொல்லி முடித்த அறவணடிகள் மணிமேகலையை பார்த்தார்.
பெண்ணே, இந்த உலகத்தில் தீமைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. தர்மம் ஒடுங்கி போய்க் கொண்டிருக்கிறது. நல்ல பாதையை மோசமான முட்கள் வழிமறிப்பது போல மக்கள் அறத்தின் வழியே செல்ல முடியாமல் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து தொலைதூரத்தில் சூரிய மண்டலம் உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் அதை கண்ணால் பார்ப்பது அறிவது சாத்தியமில்லை. அதுபோல நல்ல அறநெறிகளையும் நான் நேரில் பார்த்தால்தான் நம்புவேன் என்று பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. மற்றவர்கள் உணர்த்துவதை வைத்துதான் புரிந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய கடமை.
அறவணடிகள் உலகத்தின் இன்றைய நிலைமையை விவரித்தவுடன் மணிமேகலைக்கு இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. இந்த பூமியை மாற்றவே முடியாதா? நல்ல கருத்துக்களை வழிமுறைகளை சொல்லித்தர வழியே இல்லையா?
உண்டு. ஆனால் அதை ஒரு ராத்திரியில் யாரும் செய்துவிட முடியாது
என்றார் அறவணடிகள்.
ஒரு சிறிய ஓட்டையின் வழியே ஒட்டுமொத்த கடல் நீரும் பாய வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. அதே சமயம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் கசிந்து வரும். அதுபோல நல்ல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். அந்த நம்பிக்கையில்தான் தினம்தோறும் நான் என்னுடைய சொற்பொழிவுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் இது போன்ற அறிவுரைகளை கேட்டு மக்கள் தெளிவு பெறுவதாக தோன்றவில்லை. அவர்கள் எப்போதும் போல தவறு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இந்த நிலைமை எப்போது மாறும்?
புத்த பெருமானின் அருளை இந்த உலகம் புரிந்து கொள்ளும் போதுதான் நல்ல காலம் வரும். அப்போது ஒரு சிறிய கால்வாயின் வழியே பெரிய வெள்ளம் பாய்ந்து செல்வதைப் போல மக்கள் ஒழுக்க நெறிகளை உணர்ந்து கொள்வார்கள். புத்தர் எனும் சூரியனின் வெளிச்சத்தில் அவர்களுடைய மனதில் இருக்கும் அழுக்கும் நீங்கும். கோள்கள் ஒழுங்காக இயங்கும். மழை பெய்யும், பூமி எங்கும் பயிர்கள் செழிக்கும், வளம் பெருகும். பறவைகள் விலங்குகளை கூட தங்களுக்குள் பகைமை பாராட்டாமல் சேர்ந்து பழகும். மனிதர்கள் எந்த துன்பமும் இன்றி மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். மணிமேகலை, அந்த நாள் வரும் வரை அமுத சுரப்பி போன்ற பசி நீக்கும் பாத்திரங்களுக்கு தேவை இருக்கிறது.
அத்தியாயம் இருபத்தி ஐந்து. பசுவின் மகன். காசி மாநகரம்.
இதை கொண்டு உயிர்களின் பசி கொடுமையை போக்க வேண்டியது உன் கடமை என்று அறிவுறுத்தினார் அறவணடிகள்.
அங்கே வேதம் ஓதும் அந்தணர்கள் பலர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவன் அபஞ்சிகன்.
அவனுடைய மனைவி பெயர் சாலி.
இப்போது உனக்கு ஆபுத்திரனின் வரலாற்றை சொல்கிறேன், கேள்.
இந்த சாலி ஒரு தவறு செய்து விட்டாள். ஒழுக்க நெறிகளை மீறி தன்னுடைய கற்பை பறிகொடுத்து விட்டாள். தப்பு செய்யும் போது பயம் வருவதில்லை, அது வெளியே தெரிந்துவிடுமோ என்று நினைக்கும் போதுதான் அச்சம் நம்மை பிடித்து ஆட்டுகின்றது. அப்போது சாலியின் வயிற்றில் ஒரு குழந்தை வளர்ந்து கொண்டிருந்தது. தவறான வழியில் கருவான இந்த குழந்தை பிறந்து விட்டால் ஊர் என்ன சொல்லுமோ, தனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ என்று அவளுக்கு பயம். ஆகவே சாலி காசியிலிருந்து புறப்பட்டு தென் திசை குமரிக்கு வந்தாள். அங்கே ஒரு தோட்டத்தில் தன்னுடைய குழந்தையை விட்டு விட்டு சென்று விட்டாள். பாவம் அந்த குழந்தை நள்ளிரவு நேரத்தில் தன்னை காப்பாற்றுபவர்கள் யாரும் இல்லாமல் குளிரில் பசியில் துடித்து அழுதது. அதன் கதறல் குரலை கேட்க கூட எவரும் வரவில்லை. அப்போது அந்த தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்த ஒரு பசு குழந்தையின் அழுகுரலை கேட்டது. ஓடி வந்து அதை அன்பாக நக்கி கொடுத்தது. அதற்கு பாலூட்டி பசி தீர்த்தது. இப்படி ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் வரை அந்த ஆண் குழந்தை பசுவின் அரவணைப்பில் வளர்ந்தது. ஒருவேளை தவறாமல் அதற்கு பால் கொடுத்து பத்திரமாக பார்த்து கொண்டது அந்த பசு. இதை பார்த்த எல்லோருக்கும் ஆச்சரியம், அதே சமயம் வருத்தமும் கூட. பாவம் இந்த பையன், இன்னும் எத்தனை நாளுக்கு தான் ஒரு பசுவின் மகனாக ஆபுத்திரனாக இவனால் வளர முடியும்? இவனை ஏற்றுக்கொண்டு பாதுகாத்து வளர்க்கக்கூடியவர்கள் வேறு யாரும் இல்லையா? இருந்தார்கள். அந்த ஊரில் அல்ல, பக்கத்தில் உள்ள வயங்கோடு என்கின்ற ஊரில். வயங்கோட்டை சேர்ந்த இளம்பூதி என்கின்ற அந்தணனுக்கு பல வருடங்களாக குழந்தையே இல்லை. அவனும் அவன் மனைவியும் பிள்ளை வரம் வேண்டி கடவுளை வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இளம்பூதி அந்த தோட்டத்தின் வழியே வந்தான். அழுகிற குழந்தையை பார்த்தவுடன் பாய்ந்து தூக்கி கொண்டான். கடவுளின் கருணையே கருணை. பிள்ளை இல்லாமல் ஏங்கிய எனக்கு அவர் ஒரு ஆண் குழந்தையை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று ஆனந்த கூத்தாடினான். குழந்தையை முத்தங்களால் குளிப்பாட்டினான். அதன் பிறகு ஆபுத்திரனுக்கு எந்த குறையும் இல்லை. தவமிருந்து பெற்ற தங்கள் மகனை இளம்பூதியும் அவன் மனைவியும் அன்பாக கவனித்துக் கொண்டார்கள். எந்த குறையும் இல்லாதபடி வளர்த்தார்கள். ஆபுத்திரனுக்கு கல்வி கற்கும் வயது வந்தவுடன் வேதங்களை சொல்லித்தர ஆரம்பித்தான் இளம்பூதி. அவனும் அதை சிறப்பாக புரிந்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் விளக்கிச் சொல்ல தொடங்கினான். இதனால் இளம்பூபதிக்கு பெருமை தாங்கவில்லை. இந்த சின்ன வயதில் என் மகனுக்கு எப்பேற்பட்ட குணம் ஞானம் என்று பூரித்தான். மகனை கொண்டாடினான். ஒரு நாள் சிறுவன் ஆபுத்திரன் அந்த ஊர் தெருக்களில் ஓடி விளையாடி கொண்டிருந்தான். அப்போது ஒரு வீட்டில் கட்டி போட்டிருந்த பசுமாட்டை பார்த்தான்.
ஆபுத்திரன் பசுவால் காப்பாற்றப்பட்டு வளர்ந்தவன்தானே. இங்கே இன்னொரு பசு படுகின்ற துன்பத்தை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கண்களில் நீர் விட்டு கதறி அழுதான். வெறுமனே அழுதால் மட்டும் போதுமா? இந்த பசுவை காப்பாற்றுவதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடித்தான் ஆபுத்திரன். ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும்? ஆபுத்திரன் யோசித்தான். இந்த வீட்டுக்காரர் பசுவை காசு கொடுத்து வாங்கியிருக்கிறார், கட்டி போட்டிருக்கிறார். அது அவருடைய உரிமை. இப்போது நான் இந்த பசுவை அவிர்த்துவிட்டு விடுதலை செய்ய முடியாது. அப்படி செய்தால் அது நியாயமல்ல. என்ன செய்யலாம்? வீட்டுக்காரரை சந்தித்து பசு பாவம் விட்டு விடுங்கள் என்று கேட்கலாமா? ம்ஹும். அப்படி சொன்னால் யாரும் கேட்க மாட்டார்கள். என்னுடைய பசுவை நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், நீ யார் கேட்பதற்கு என்று விரட்டி விடுவார்கள். பலவாறாக யோசித்த பிறகு ஆபுத்திரன் ஒரு முடிவுக்கு வந்தான். இந்த விஷயத்தில் நியாயத்தை விட தர்மம்தான் முக்கியம். நான் எப்படியாவது இந்த பசுவை விடுவித்தாக வேண்டும். இன்று இரவு எல்லோரும் தூங்கிய பிறகு நான் இங்கே வருவேன். இந்த பசுவை விடுதலை செய்வேன். திட்டமிட்டபடி அன்று நள்ளிரவு ஆபுத்திரன் அங்கே திரும்பி வந்தான். யாருக்கும் தெரியாமல் பசுவை கட்டிலிருந்து அவிர்த்து தன்னுடன் அழைத்து கொண்டு சென்றான். பாவம், சிறுவன் ஆபுத்திரனுக்கு சட்டம் தெரியவில்லை. அவன் செய்தது உயர்ந்த தர்ம செயலாக இருக்கலாம். ஆனால் உலகத்தின் பார்வையில் அதன் பெயர் திருட்டு.